puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வையொன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி பார்வையில் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பன போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவை மீள பொதுமக்களிடம் ஒப்படைப்பது தொடர்பிலான ஒரு அறிவித்தலும் அது தொடர்பிலான நடவடிக்கைகள் தொடர்பிலான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தி தொடர்பில் முழுமையாக பார்க்கலாம் பாருங்கள். முழுமையான செய்தி பார்வைக்கு செல்வதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கம் தருமாறு கேட்டுக்கொண்டு வாங்கோ விரிவான செய்திகளுக்கு செல்லலாம். இறுதி யுத்தம் முடிவுக்கு வந்ததன் பின்னர் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினரால் பாரிய அளவிலான தங்கம் மற்றும் வெள்ளி என்பன மீட்கப்பட்டிருந்ததாக அன்றைய நாட்களில் செய்திகள் வெளியாகி இருந்தது. அந்த தங்கத்திற்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் இதுவரைக்கும் எந்த தகவலும் வெளியாகாத நிலையில குறிப்பிட்ட தங்க நகைகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தங்க ஆபரணங்கள் ஒரு சிலருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் பாரிய அளவில் அந்த தங்கங்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் வெளியாகாத நிலையில இன்றைய தினம் அந்த தங்கம் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட அந்த தங்க நகைகள் உத்தியோகபூர்வமாக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட அந்த தங்கம் மற்றும் வெள்ளி உத்தியோகபூர்வமாக போலீஸ் மா அதிபரிடம் இன்றைக்கு பத்திரமுல்லையில் இருக்கிற இராணுவ தலைமையகத்தில் வச்சு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதோட பதில் போலீஸ் மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த மீட்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் தொடர்பில் உரியவர்கள் ஆதாரத்தை காட்டி அந்த தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளிடமிருந்து, அதாவது குறிப்பாக இந்த தங்க நகைகள் தொடர்பில் பார்க்க போனால் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்தில் விடுதலை புலிகளுடைய ஆட்சி நிர்வாகத்தின் கீழ் தமிழீழ வைப்பகம், அதே போல கிராமிய அபிவிருத்தி வங்கி போன்ற வங்கிகள் நடைமுறையில் செயற்பாட்டில் இருந்தன. இந்த வங்கிகளில் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வங்கிகளில் தான் நகைகளை அடகு வைப்பது தொடக்கம் அனைத்து விதமான வங்கி செயற்பாடுகளையும் இந்த வங்கிகளூடாகவே மேற்கொண்டிருந்தனர். அந்த பகுதியை வசிக்கக்கூடிய மக்கள் இந்த வங்கிகளில் தங்களுடைய தங்க ஆபரணங்களை அடைவு வைத்திருந்தனர். இறுதி யுத்த கால பகுதியில் குறிப்பிட்ட தங்க நகைகள் உரியவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு விடுதலை புலிகளால் ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட சிலர் அந்த தங்க நகைகளை சென்று பெற்றுக்கொண்டனர். பெருமளவிலான மக்கள் அதை மீள பெற்றுக்கொள்ள செல்லவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் இடம்பெற்ற தாக்குதல்கள். உங்களுக்கு தெரியும், இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி என்பது மிகவும் கொடூரமான ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. மக்கள் உயிருக்காக போராடி கொண்டிருந்த நிலையில மக்கள் கூடுவது என்பது மிகவும் ஆபத்தான காரியமாக இருந்தது. ஒரு இடத்துல மக்கள் கூடுகின்ற போது அங்கே உயிரிழப்புகள் அதிகமாக இருந்ததும் இந்த தங்க ஆபரணங்களை பெற்றுக்கொள்ள சென்றவர்கள் பலர் உயிரிழந்த சம்பவங்களும் பல்வேறு விதமான சம்பவங்கள் பதிவாகி இருந்ததாக அந்த நேரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் மக்கள் அந்த விடுதலை புலிகளின் அறிவிப்பினூடாக மீள சென்று தங்களுடைய ஆபரணங்களை பெற்றுக்கொள்வதில் சிரமங்களை எதிர்நோக்கி இருந்தனர். அதன் பின்னர் குறிப்பிட்ட நாட்களிலேயே இறுதி யுத்தம் முடிவுக்கு வந்த நிலையில் அந்த தங்க ஆபரணங்கள் இலங்கை இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த தங்க ஆபரணங்கள் அந்த வங்கியில அடகு வைக்கின்ற போது அவர்களுடைய பெயர், முகவரி, சகல விடயங்களும் அந்த தங்க ஆபரணம் அடங்கிய பொதிக்குள் அவர்களுடைய விவரங்களும் சேகரிக்கப்பட்டு அதுவும் பாதுகாப்பான முறையில் அந்த பெயர் விவரங்களோடு சேர்த்து தான் பாதுகாப்பான முறையில் அங்கே பாதுகாக்கப்பட்டு வந்தது. தற்போது அதே நிலையிலேயே, அதாவது அவர்கள் பாதுகாத்த முறையிலேயே அவ்வாறே அந்த தங்க ஆபரணங்கள் இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய நகைகளை அந்த உரியவர்களிடம் அந்த நகைகளை ஒப்படைப்பதில் எந்த சிரமங்களும் இருக்கப் போவதில்லை. ஆனால் இந்த மீட்கப்பட்ட தங்க நகைகள் தற்போது எந்த வடிவத்தில் இருக்கின்றன என்பதுதான் இங்கு கேள்விக்குறியான விடயம். அவை அனைத்தும் ஒன்றாக்கப்பட்டிருந்தால், அந்த பொதியிடப்பட்டு பாதுகாக்கப்பட்ட முறை உடைக்கப்பட்டு தங்க ஆபரணங்கள் ஒன்றாக்கப்பட்டிருந்தால் மீள அவற்றை ஒப்படைப்பதில் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், அல்லது அவர்களை ஒப்படைப்பது சிரமமான காரியமாக இருக்கும். பல கோடி பெறுமதியான தங்க ஆபரணங்கள் இன்றைய தினம் பத்தரமுல்லையில் உள்ள இலங்கை இராணுவத்தின் தலைமையகத்தில் வைத்து இலங்கை பிரதி போலீஸ் மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்ட இந்த ஆபரணங்கள் மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தங்க ஆபரணங்கள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்கப்படுமா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தங்க ஆபரணங்கள் உரியவர்களிடம் போய் சேர்கிறதா, இல்லை அரச கஜானாவை நிரப்பப் போகிறதா என்பது தொடர்பில். இதுவரையும் இந்த செய்தியை பார்த்து உங்களுக்கு நன்றி. எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.